உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவிலே முன்பதிவில் சொன்னது போல இந்த பதிவிலே மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு சோழி பிரசன்ன வாக்காக நான்கு கேள்விகளுக்கு பதிலாக இந்த பதிவிலே தருகிறேன். குடும்ப நிலை, தொழில் நிலை, கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் நிலை, எதிர்கால முன்னேற்றம், இந்த நான்கு கேள்விதான் ஒவ்வொரு மனிதனுக்குமே இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பாளிகள் தான். இருந்தாலும் ஜாதகத்தை கடந்து தெய்வ வாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவு. அது மட்டும் இல்லாமல் மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய யாரோ ஒரு தனி மனிதனுக்கு யோகம், யோக நிலையை மட்டும் யாராவது ஒருத்தருக்கு இந்த பதிவில் தெய்வ வாக்காக வருகிறது, அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரன் சகோதரியே, மாணவ மாணவிகளே, அரசாங்க பதவியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இது பொருந்தும். சாட்சாத் அந்த மகா திரிபுர சுந்தரியின் அருளோடு, மகா காளியின் ஆசியோடு, அந்த மகாலட்சுமியின் திரு அருள் வாக்குத்தான் என்ன மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லுமா தாயே. அத்தனையும் மூடி மூன்று மட்டும் வளர்ந்திருக்கிறது. ஆனால் ஒன்று குருமேட்டிலும் ரெண்டு சூரிய மேட்டிலும் உட்கார்ந்திருக்கிறது. ஏன்னா இந்த பிரசன்ன வாக்குல பொய் வராது. மீனராசி அன்பு சகோதரன் சகோதரியே, வாகன யோகம் உனக்கு வந்துருச்சு. மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரன் சகோதரி இல்லத்தரசிகளுக்கு பரந்த பரப்பளவு கொண்ட நிலம் வாங்கும் யோகம் காத்திருக்கு. அதே நேரத்தில் பூமியை வாங்கி விற்கும் தொழில் செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அதீத லாபம் யோகம் வந்துருச்சு. மீனராசி அன்பு சகோதரன் சகோதரியே, அரசு வேலைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அதே நேரத்தில் உயர் அதிகாரிகளின் கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
உங்களுடைய பதட்ட நிலை கூடுகின்ற வாய்ப்பு இருக்கிறது மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல முன்னேற்றம், அரசியல் அதே போல அரசாங்க பதவிகளுக்கு படிக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல எதிர்கால வாய்ப்பு இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களின் பாராட்டும் உண்டு. எதிர்கால திட்டமிடுதல், திட்டமிட்டு செயல்படக்கூடிய மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வைப்பு நிதி உயரப்போகிறது. ஷேர் மார்க்கெட் தொழில் ஜாக்பாட் எதிர்பார்த்துக்கின்றிருக்கிற நபர்களுக்கெல்லாம் அதில் ஒரு பெரிய லாபம் காத்திருக்கு. இந்த முயற்சிகளெல்லாம் நீங்க எடுக்கலாம். இந்த தெய்வ வாக்குல மீனராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு நீண்ட நாளா கல்யாண தடையில் இருந்த நபர் அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே திருமணம் நடைபெறப் போகிறது. குலதெய்வம் உங்கள் வீடுகளிலே ஆசி வழங்கப் போகிறது. அதன் காரணமாகவே மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஒரு சுபிட்சம் ஏற்பட போகிறது வருகின்ற நாட்களிலே. எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு வறட்சி இல்லாமல் நல்ல வளமான வாழ்வு, நல்ல தரமான ஒரு செயல்பாடெல்லாம் உங்க வீடுகளிலே நடக்கப் போகிறது. அதே நேரத்தில் செல்வ நிலை சற்று உயரப் போகிறது. இது சோழி பிரசன்னத்தின் தெய்வ வாக்கு. அதே போல யாராவது ஒரு தனி நபருக்கு அவர் எங்கு பிறந்திருக்கிறார், எந்த ஊரில் இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா இந்த தெய்வ வாக்குல அவருடைய யோகம் எப்படி இருக்கிறது, அவர் எங்க பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலியமா உங்களுக்கு சொல்லுறேன். மகாகாளி மகாலட்சுமி தாயே, மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு யோகமான நிலை யாருக்கு? தாயே நல்ல ஒரு வாக்கை சொல்லும். ஸ்ரீலங்கா நாட்டிலே கதிர்காம ஊரிலே சிவக்குமார் என்ற நபர் பிறந்திருக்கிறார். அவர் இந்த நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் வசிக்கிறார். ஒரு பெரிய கம்பெனிக்குள்ளே கிளீனராக பணிபுரிகிறார். அவருடைய வாழ்க்கை மாறப்போகிறது. சிவக்குமார், ஊர் கதிர்காமம், இப்ப வாழ்கிற நாடு யூகே. அந்த நாட்டில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே மிகப்பெரிய பாராட்டோடு ஒரு பெரிய பண உதவி காத்திருக்கு. அதன் வாயிலாக பெரிய செல்வந்தனாக மாற போறீங்க. இந்த யோக நிலையை நீங்கள் அடைய போறீங்க. சிவகுமார், இலங்கையில் பிறந்திருக்கீங்க, யூகேயில் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நீங்கள் வேலை செய்கின்ற அந்த கிளீனிங் பணியிடத்திலே ஒரு பெரிய யோகம் உங்களை வந்து அடைகிறது. பெயர் சிவக்குமார், சிவான்னு தான் எல்லாரும் அழைக்கிறாள். சிவாவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்துவிட்டது. இது தெய்வத்தின் வாக்கு. சிவக்குமார் அதிர்ஷ்டவசமாக இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டு அந்த சந்தர்ப்பம் அமைந்தால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு வருகின்ற எதிர்கால மனைவி அந்த நாட்டிலே பிறந்திருக்கிறாள், அவளே உங்களுக்கு மனைவியாக போகிறாள். மிகப்பெரிய செல்வந்தனாக மாற போறீங்க சிவகுமார். கதிர்காமத்தில், கண்டி கதிர்காமத்தில் நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஸ்ரீலங்கால, ஆனால் வாழ்றது யூகே. பெயர் சிவகுமார், சிவான்னு தான் அழைக்கிறாங்க. உங்களுக்கு திருமணம் அந்த ஊரிலே நடக்க போகிறது. மிகப்பெரிய செல்வந்தனாக மாற போறீங்க. உங்களுக்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமைந்து இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் எப்பவுமே செல்வ வளமாக வளம் வர வேண்டும், வளம் வர்றீங்க, வளம் வந்துட்டீங்க அப்படின்னு இந்த தெய்வ வாக்கினை சொல்லுகின்றேன். அதே போல மீனராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரிகளுக்கு பொதுவான வாக்குத்தான் என்ன, தெய்வங்கள் என்னதான் சொல்லுகின்றது? மீனராசி பொதுவான வாக்கு, சோழிப்பிரசன்ன வாக்கு. மீனராசி அன்பு சகோதரன் சகோதரனே, எந்த ஆண்டும் இல்லாத சிறப்பு இந்த ஆண்டு. ஒரு கூலி தொழிலாளி முதல் கார்ப்பரேட் முதலாளி வரைக்கும் மீனராசியில் பிறந்திருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டு. எந்த வேலையும் திறன்பட செய்யுங்கள், லாபம் வெற்றி உங்களை வந்து அடையும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, இதே போல நல்ல தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய ஜாதக பாதக நிலையை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே வெற்றி நடை போட வேண்டும். இதே போல ஒரு நல்ல தகவல் திரும்ப நான் கொண்டு வரும் வரை காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.